பனிக்காலங்களில் உண்டாகக்கூடிய பாத வெடிப்பு, இந்த பாத வெடிப்புன்னு சொல்லக்கூடிய பித்த வெடிப்பு, இதற்கான காரணங்கள் என்ன, இதை எப்படி சரி செய்யலாம், அதை பார்த்தா நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பனிக்காலங்களில் உண்டாகக்கூடிய பாத வெடிப்பு, சில பேருக்கு வந்து எல்லா காலங்கள்லையுமே இந்த பாத வெடிப்பு இருக்கும். ஸோ இந்த பாத வெடிப்புன்னு சொல்லக்கூடிய பித்த வெடிப்பு, இதற்கான காரணங்கள் என்ன, இதை எப்படி சரி செய்யலாம், அதை பார்த்தா நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். பாத வெடிப்பு அப்படிங்கிறத நம்மளுடைய கலோக்கியலான வேர்டில் நம்ம வந்து பித்த வெடிப்புன்னு சொல்வோம். ஏன்னா நிறைய பேருக்கு உடம்புல சூடு அதிகரித்து, அதாவது பித்தம் அதிகரித்து அதனுடைய ஒரு பக்க விளைவாக பாதங்களில் வெடிப்பு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பாதங்களில் வெடிப்பு உண்டாகிறதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறட்சியான சர்மம் தான் முக்கியமான காரணம். இது இல்லாமல் ஒரு சிலருக்கு உடல் எடை அதிகமாக இருக்குது, கூடுதலாக ரொம்ப நேரம் வந்து நின்று வேலை செய்கிறாங்க அப்படின்னா பாதங்களில் வெடிப்பு அப்படிங்கிறது உண்டாகலாம். இல்லை அவங்க டெய்லி நடக்கக்கூடிய அந்த தரை, இப்போது சிமெண்ட் தரையில் நடக்கிறாங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு அதை வந்து அலர்ஜி ஆகலாம். இல்லை இந்த வினைல் ஃப்ளோரிங் அப்படிங்கிறது சிலருக்கு வந்து அலர்ஜியை உண்டாக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் அவங்களுக்கு பாதங்களில் வெடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப காமனாக வந்து இருக்கும். இது இல்லாமல் தைராய்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி PCOD மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, உடம்புல பித்தத்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இயல்பாகவே வந்து பாதங்களில் வெடிப்புகள் வந்து உண்டாகலாம். சொரியாசிஸ் மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் வந்து பாதங்களில் வறட்சி தன்மை உண்டாகி அவங்களுக்கு வெடிப்புகள் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தோலில் வந்து அலர்ஜி வந்து உண்டாகும். அதாவது சின்ன சின்னதாக வந்து ஒரு கொசு கடிச்சா கூட அதிகப்படியான ஒரு தோலோட தடிப்புத்தன்மைகள் வந்து உண்டாகிறது. இந்த மாதிரி நிலை இருக்கிறவங்களுக்கும் தோலில் வந்து ஒரு வறட்சி தன்மை எப்பவுமே இருக்கும். ஸோ அவங்களுக்கும் பாதங்களில் வந்து வெடிப்புகள் வந்து உண்டாகலாம். இல்லை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செருப்புகள் ஒருவேளை உங்களுக்கு ஸோ அது வந்து ஒரு அலர்ஜியை கொடுக்குது அப்படின்னா அந்த மாதிரியான செருப்புகளை நீங்கள் பயன்படுத்தும் போதும் உங்களுக்கு வறட்சித்தன்மை வந்து உண்டாகலாம். இது இல்லாமல் உங்களுக்கு பித்தம் அதிகரித்த நிலை இருக்குது. ஸோ எனக்கு வந்து கண்ணெரிச்சல் வந்து இருக்குது, செரிமானம் வந்து எனக்கு சரியாக ஆகாது, அதே மாதிரி வந்து உடம்பு எப்பவுமே ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அடிக்கடி வந்து காலை நேரங்களில் தும்மல் வந்து உண்டாகும், சைனசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்குது. ஸோ உடம்போட சூடு அதிகரித்து அதனால் வரக்கூடிய சைனசைட்டிஸ், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பித்த வெடிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே காமனாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பித்த வெடிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம், நீங்கள் நல்லா வந்து உங்களுடைய காலில் பித்த வெடிப்பு உண்டாயிடுச்சு அப்படின்னா நல்லா ஒரு வெது வெதுப்பான வெந்நீரில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா வந்து பியூமிக் ஸ்டோன் வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணணும். ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி ஃபா பண்ணும் பொழுது உங்களுக்கு ஸோ அந்த பாத வெடிப்புகள் வந்து கொஞ்சம் நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாத வெடிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன வறட்சித்தன்மை மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து வெது வெதுப்பான வெந்நீரில் கல்லுப்பு போட்டுட்டு பியூமிக் ஸ்டோன்ஸ் வச்சு நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணுறதே வந்து போதும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெடிப்போட அளவு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ நடக்கும் பொழுது வந்து ஈவன் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸே வந்து அதில் பட்டுச்சு அப்படின்னா சிக்கக்கூடிய ஒரு நிலை, இந்த மாதிரி நல்ல ஒரு வறட்சித்தன்மை இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்ல வெடிப்புகள் அதிகமாகி அதுலேருந்து ரத்தம் கசியக்கூடிய நிலை கூட வந்து உண்டாகலாம்.
ஸோ இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதம் முழுவதுமாகவே வந்து வெடிப்பு உண்டாகி அவங்களுக்கு கொஞ்ச தூரம் வந்து நடந்தாலே வந்து ரத்த கசிவு உண்டாகிறதோ, அதிகப்படியான வலி உண்டாகிறது, சில பேருக்கு வந்து இதனுடைய தீவிரம் அதிகரித்து அங்கே வந்து புண்கள் உண்டாகிறது, காலில் வீக்கம் உண்டாகிறது, இந்த அளவுக்கு பாதிப்புகள் வந்து இருக்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு மைல்டாக இருக்கிறவங்க வெந்நீரில் வந்து கல்லுப்பு போட்டு நம்ம வந்து ஜஸ்ட் ஸ்க்ரப் பண்ணாலே வந்து போதும். பட் இதனுடைய அளவு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னா உள்ளுக்கும் இதற்கான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா உடம்புல பித்தத்தோட அளவை வந்து குறைக்கக்கூடிய சிகிச்சை முறைகள். ஸோ பித்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னா எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது வந்து நம்ம வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. ஸோ வீட்டில் இருந்தபடியே நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இதுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நெல்லிக்காய் thailam வந்து வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதாவது ஒரு பத்து நெல்லிக்காய் வந்து நல்லா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சாதம் வடித்த கஞ்சி தண்ணீர். ஸோ அந்த கஞ்சி தண்ணீரில் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நீங்கள் நறுக்கி போட்டுட்டு ஒரு மூன்று நாள் வந்து நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து பகல் நேரத்தில் வெயிலில் வந்து அதை வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறமா ஒரு மூன்று நாள் நல்லா ஊறின பிறகு இதை வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா அதற்கு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா அந்த தண்ணீர் எல்லாமே வற்றின பிறகு அந்த தைலத்தை வந்து வடித்து எடுத்துக்கலாம். இந்த தைலத்தை தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது. ஸோ அந்த மாதிரி தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் பொழுது உங்களுக்கு பித்தம் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி முடி வளர்ச்சியும் வந்து அதிகப்படும். ஸோ இந்த நெல்லிக்காய் தைலத்தை நீங்கள் பாதங்கள்லையும் சேர்த்து வந்து நல்லா பூசிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி பூசும் பொழுது உங்களுக்கு பித்தம் நல்லா குறைஞ்சு ஒரு மைல்டாக இருக்கக்கூடிய பித்த வெடிப்பு எல்லாமே நல்லா வந்து குறையும். ஒரு சிலருக்கு அதனுடைய தீவிரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மருதோன்றியோட இலைகள், ஸோ மருதோன்றியோட இலைகளை வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்ல பசுனை, ஸோ முடிஞ்ச மட்டும் அது வந்து உங்களுக்கு தரமான ஒரு நெய்யாக கிடச்சிதுன்னா நல்லது. அந்த பசு நெய்யை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த இலைகளை போட்டு முழுவதுமாக அந்த நீர்த்துவம் வற்றி அந்த சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு அந்த நெய்யை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கால்களில் வந்து போட்டுட்டு நல்ல ஒரு மசாஜ் மாதிரி நீங்கள் பண்ணுறது நல்லது. ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா பாத வெடிப்பு நல்லாவே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இல்லை doctor, எனக்கு வந்து இதனுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது. அதே மாதிரி சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளங்கைகள்லையுமே இந்த வெடிப்புகள் வந்து உண்டாகும். அந்த அளவுக்கு தோல் வந்து ரொம்ப வறட்சியான தன்மையில் வந்து இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய சில மருந்துகளை வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். அதாவது கிளிஞ்சில் மெழுகு, அதே மாதிரி அமிர்த வெண்ணெய். ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் ஒரு மருத்துவரோட ஒரு ஆலோசனையோட இந்த ஒரு மெழுகெல்லாம் நீங்கள் வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு தோலில் இருக்கக்கூடிய வறட்சி தன்மை வந்து குறையும். ஒரு சிலருக்கு வந்து சொரியாசிஸும் இது கூடவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வெட்பாலை thailam வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இது எல்லாத்தையும் விடையும் உங்களுடைய குடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது நலம். ஏன்னா தோல் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வயிற்று பகுதியில் எந்த அளவுக்கு ஆரோக்கியமான செரிமானம் நடக்குது, அதே மாதிரி குடல் வந்து நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸ் வந்து எந்த அளவுக்கு சமநிலை தன்மையில் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடியதான். ஸோ அதனால் நல்ல ஆரோக்கியமான ஒரு செரிமான மண்டலம் இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணுமோ, முக்கியமாக வந்து நம்ம பேதிக்கு மருந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி வேக வச்ச உணவுகளை வந்து எடுத்துக்கிறது, நிறைய தண்ணீர் வந்து எடுத்துக்கிறது, காய்கறி கீரைகள் பழங்கள் வந்து நிறைய எடுத்துக்கிறது, வைட்டமின் சி சத்து இருக்கிற மாதிரியான பழங்கள், நல்ல கொலாஜன் இருக்கக்கூடிய பருப்பு வகைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த குடலும் ஆரோக்கியமாக இருக்கும், தோலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாரத்தில் ரெண்டு நாள் வந்து நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கோங்க. ஸோ தோல் வறட்சி இருந்து அது கூட பாத வெடிப்பு இருக்கிறவங்க, கண் எரிச்சல், பித்தம்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், நான் சொன்ன இந்த நெல்லிக்காயில் பயன்படுத்தக்கூடிய இந்த தைலத்தை வந்து நீங்கள் ரெகுலராக எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா உடல் நல்லாவே வந்து குளிர்ச்சி அடையும். அதே மாதிரி மருதோன்றி இலைகளை வந்து நீங்கள் நெய் சேர்த்து காய்ச்சி அந்த நெய்யை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ அதனுடைய வெடிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கிளிஞ்சல் மெழுகு இல்லைன்னா அமிர்த வெண்ணெய் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ சொரியாசிஸோடு சேர்ந்து இந்த பாத வெடிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வெட்பாலை தைலத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா பாத வெடிப்பு வந்து முழுமையாக சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இன்றைக்கு இந்த பித்த வெடிப்புன்னு சொல்லக்கூடிய பாத வெடிப்பு இது எதனால் வந்து உண்டாகிறது, பித்தத்துக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம், இதை உணவு முறை மூலமாக எப்படி நம்ம வந்து சரி செய்கிறது, நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய சில வீட்டு குறிப்புகள் மூலமாக எப்படி இதை வந்து சரி செய்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai, பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda.
Doctor ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.